இருக்கும் வணக்கம் பாகம் ஒன்றில் மூவர் தோற்றம் பற்றி பார்த்தோம் பாகம் இரண்டில் கன்னி பருவத்தில் நடந்த கதையை பார்க்கலாம் இந்த வீடியோ பற்றி உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள் வாங்க வீடியோக்குள்ள போகலாம் குந்திபோசர் அரண்மனையில் எழிலும் வனப்புமாக வளர்ந்து வந்த பிரதை வளர்பிரை கலை கலையாக வளர்ந்து முழுமை கனிவது போல நிறைவை நெருங்கிக் கொண்டிருந்தாள் துள்ளி திரிந்து ஓடியாடி விளையாடும் இளமை பருவத்தில் இளமையில் போல பழகி வந்தாள் அவள் இந்த நிலையில் தவ வலிமை மிக்கவராகிய தூர்வாச முனிவர் ஒருமுறை குந்திபோசர் அரண்மனைக்கு விஜயம் செய்து தங்கியிருந்தார் முனிவர் பரவால் தன் விளையாடல்களை எல்லாம் நிறுத்தி வைத்துவிட்டு முழு நேரத்தையும் அவருக்கு பணிவிடை செய்வதில் ஈடுபடுத்தினால் பிரதை இவர் இங்கே தங்கி இருக்கின்ற வரையிலும் இவருக்குரிய கூறிய பணிவிடைகள் எல்லாவற்றையும் நீயே செய்ய வேண்டும் முனிவர் பணிவிடையினால் உனக்கு பல நன்மைகள் எய்தும் என்று அவள் தந்தையும் அவளுக்கு கட்டளையிட்டு இருந்தாள் பிரதை கழுங்காடல் பந்தாடல் அம்மானையாடல் கொய்தல் முதலிய எல்லா விளையாட்டுகளையும் மறந்து முனிவர் பணியில் மூழ்கினாள் எதற்கெடுத்தாலும் விரைவில் சினம் கொண்டு விடுபவராகிய தூர்வாசரும் திருப்தியோடு ஏற்றுக்கொண்டு சினமின்றி இருக்குமாறு ஓராண்டு காலம் அழுக்காமல் சலிக்காமல் இந்த பணிவிடையை பொறுமையோடு தொடர்ந்து செய்தால் பிரதை ஆத்திரத்தின் அவதாரமாகிய தூர்வாச முனிவரே கண்டு வியந்து மகிழும்படி அவ்வளவு பயபக்தியோடு அந்த ஓராண்டு பணியை நிறைவேற்றி இருந்தால் அவள் ஓராண்டு கழிந்ததும் மனமகிழ்ந்த தூர்வாசர் தபோவனத்திற்கு திரும்பி செல்லும் முன் அவளுக்கு சிறந்ததொரு வரத்தை அளித்துவிட்டு சென்றார் அந்த வரத்தை அவள் அடைவதற்குரிய மந்திரத்தையும் கற்பித்தார் உனக்கு விருப்பமான எந்த தேவர்களை நினைத்துக் கொண்டு இந்த மந்திரத்தை கூறினாலும் அவர்கள் உடன் உன்னை அடைந்து தங்கள் அருள் வலிமையால் தம்மைப் போலவே அழகும் ஆற்றலும் மிக்க ஓரோர் புதல்வனை உனக்கு அழித்துவிட்டு செல்வார்கள் இது உன் வாழ்வில் உனக்கு மிகவும் பயன்படக்கூடிய மந்திரமாகும் என்பதுதான் தூர்வாசர் கூறிச் சென்ற பிரதை அதை நன்றி பெருக்கோடு ஏற்றுக்கொண்டாள் இது நடந்து சில நாட்கள் கழிந்திருக்கும் ஒரு நாள் இரவு நிலவு இரவை பகலாக்கி கொண்டிருந்தது நிலா முற்றத்தில் தன்னந்தனியே அமர்ந்து இரவின் குளிர்ந்த சூழ்நிலையை அனுபவித்துக் கொண்டிருந்த பிரதையின் மனம் என்றைக்குமில்லாத புதுமையாக காரணமில்லாமலேயே பெரிய மகிழ்ச்சி உணர்வில் சிக்கியிருந்தது ஏன் எதற்காக எப்படி அந்த மகிழ்ச்சி ஏற்பட்டது என்பது அவளுக்கே விளங்கவில்லை மேலே முழு நிலவு மேனியிலே வருடி செல்லும் தென்றல் இனம் புரியாத போதை ஒன்றில் சிக்கினாள் அவள் மனம் காற்றில் மிதக்கும் பஞ்சாக மாறிவிட்டது போலிருந்தது தூர்வாசர் கூறிச் சென்ற மந்திர நினைத்து பார்க்க வேண்டும் என்ற ஆசை அவளுக்கு இப்போது சிறிது சிறிதாக ஏற்பட்டு முற்றிக் கணிந்தது மந்திரத்தை மனத்தில் நினைத்தாள் கதிரவன் பெயரை கூறி அழைத்தாள் கதிரவன் அவள் முன்பு தோன்றினான் பொன் செம்பொன்னைப் போல விட்டு எரியும் தீயின் நிறத்தில் ஆடை செவியில் ஒளிமயமான கவச குண்டலங்களும் சிரத்தில் வெயிலுமிழும் மணி முடியும் தோளில் வாகு வளையங்கள் முன்கையில் கடகங்கள் கம்பீரமான தோற்றம் பிரகாச கண்களை பறித்தது தன் முன் நிற்கும் ஆஜானபாகுவான அந்த அழகனை கண்டு திகைத்து போனால் குஞ்சி நேயர்களுக்கு எளிமையாகவும் தெளிவாகவும் விளங்குவதற்காக பிரதையை இனிமேல் குந்தி என்ற பெயரிலேயே அழைப்போம் பத்மினி உன் அழகு எனக்கு மயக்க மூட்டுகிறது என் வா என்று கூறியவாறே பழவ பவழ பாறை போன்ற தன் மார்பில் அவளை கொள்ள முயன்றான் கதிரவன் குந்தி நடுநொடுங்கியவளாய் குலைந்து ஐயோ நான் கன்னிப்பேன் என்னை தொடாதே இது அறமா முறையா என்று அவன் பிடியிலிருந்து விலகி திமிரி ஓடினான் அவள் இவ்வாறு கூறிவிட்டு ஒதுங்கவும் கதிரவனுடைய கண்கள் மேலும் சிவந்தன அவன் ஆத்திரத்தோடு அப்படியானால் என்னை ஏன் வீணாக அழைத்தாய் என் கருத்துக்கு இசையாமல் என் வரவை இப்போது வீணாக்குவாயானால் உனக்கு இந்த வரத்தை கொடுத்த முனிவனுக்கு என்ன கதி நேரிடும் என்பதை நீ அறிவாயா அல்லது உன் குலம் என்ன கதியடையும் என்பதாவது உனக்கு தெரியுமா பெண்ணே நான் சொல்வதை கவனமாக கேள் உன்னை பெற்ற தந்தை இதை அறிந்து உன்மேல் வெறுப்பு கொள்வானே என்று நீ பயப்பட வேண்டாம் என் வரவு உனக்கு நன்மையையே நல்கும் இதனால் என்னை காட்டிலும் தலை சிறந்த மைந்தன் ஒருவனை நீ அடைவாய் இதை உன் தந்தை அறியாதபடி நான் மீண்டும் உனக்கு கண்ணிமையை அளித்துவிட்டுப் போவேன் என்றான் அவன் இவ்வாறு கூறிக்கொண்டிருக்கும் குந்திக்கு நன்னிமித்தத்திற்கு அறிகுறியாக இடக்கண்கள் துடித்தன அவள் கதிரவனை நோக்கி புன்முறுவலோடு தலையசைத்தாள் கதிரவன் மீண்டும் அவளை நெருங்கினான் வானத்திலிருந்த சந்திரனுக்கு இதைக் கண்டு வெட்கமாய் போய்விட்டதோ என்னவோ அவன் சட்டென்று தன் முகத்தை மேகத்திற்குள் மறைத்துக் கொண்டான் மேகத்திலிருந்து சந்திரன் மறுபடியும் விடுபட்டு வெளியே வந்தபோது நிலா முற்றத்தில் கதிரவன் குந்தியிடம் விடைபெற்று கொண்டிருந்தான் தான் வந்தது குந்தியை மகிழ்வித்தது அவளுக்கு மீண்டும் கண்ணியாக வரம் கொடுத்தது எல்லாம் வெறும் கனவோ என்று எண்ணும்படி அவ்வளவு வேகமாக விடைபெற்று கொண்டு சென்றான் அவன் சஞ்சலம் சஞ்சாரம் சாரத்தியம் முதலியவைகளையே தன் குணமாக கொண்ட காலம் மீண்டும் வெள்ளமாக பாய்ந்தோடியது குந்தியின் வயிற்றில் கண்ணன் பிறந்தான் தேவர்களும் அறியாத கொலை பண்பை நிரூபித்து காட்டுவான் போல தோன்றிய இந்த புதல்வன் செவிகளில் கவச குண்டலமும் ஈகையொலி திகழும் முகமுமாக விளங்கினான் உலகும் குளமும் பழிக்கும் என அஞ்சிய குந்தி இந்த புதல்வனை ஒரு பேழையில் பொதிந்து வைத்து கங்கை வெள்ளத்தில் மிதக்க விட்டாள் பேழை கங்கையிலே மிதந்து கொண்டே குழந்தையுடன் சென்றது அதிரதன் என்னும் பெயரை பெற்ற சூதநாயகன் என்கிற தேர்ப்பாகன் தன் மனைவி ராதை என்பவளோடு நீராட கங்கைக்கு வந்தான் குந்தி மிதக்கவிட்ட பேழையை இவர்கள் கண்டெடுத்தனர் வெகு நாட்களாக மக்கட்பேரின்றி வருந்தி வந்த இவர்கள் மனமகிழ்வோடு அழகும் அருளொழியும் ததும்பும் கர்ணனாகிய குழந்தையை இன்னாரென்று தெரியாமலேயே வளர்த்து வந்தனர் இதுதான் குந்தியின் கன்னி பருவத்தில் நடந்த மறைமுகமான கதை அடுத்த பதிவில் பாகம் மூன்று ஐவர் அவதாரம் பற்றி பார்ப்போம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மறக்காம இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை கமெண்டில் தெரிவிக்கவும் நன்றி வணக்கம்